மகிந்தவால் காப்பாற்றப்பட்ட முன்னாள் அமைச்சர் சாமர சம்பத் பகிரங்கம். மின்சார கட்டண குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். தமிழ் மக்களுக்கான நீதி விடயத்தில் ஐநா ஆணையாளரின் உத்தரவாதம். அரசாங்கத்தின் தீர்மானம் குறித்து கோட்டாபய வெளியிட்ட தகவல். அனுர அரசாங்கத்திற்கு எதிராக இருபத்தி ஐந்து வழக்குகள், செலவிடப்படும் பெருந்தொகை பணம். நானூறு பேருடன் சிறிய நாட்டை உருவாக்கிய இருபது வயது இளைஞர். முன்னாள் அமைச்சர் மகிந்த விஜயசேகர தொலைத்தொடர்பு தபால் அமைச்சராக பதவி வகித்த காலத்தில் பதுளையில் வைத்து அவரை கொலை செய்ய விடுதலை புலிகள் முயற்சித்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். ஆனால் அவர் அதில் தப்பித்து மூன்று நாட்களின் பின்னர் மாத்தறை அக்குரசையில் இடம்பெற்ற மீலாதுன் நபி தின வைபவம் ஒன்றின் போது மாத்தறை கொடப்பிட்டிய முஸ்லிம் பள்ளிவாசலுக்கு அருகில் தற்கொலை தாக்குதலுக்கு உள்ளானார் என்று குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷ வழங்கிய தகவலின்படியே அன்று அவர் உயிர் தப்பினார் என்றும் குறிப்பிட்டார். தென்னிலங்கை தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய பேட்டி நிகழ்ச்சியிலேயே அவர் இந்த உண்மைகளை அவிழ்த்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், தெமோதரவில் புதிய தபால் நிலையம் ஒன்றை அமைப்பதற்காக அடிக்கல் நாட்டும் நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக அன்றிருந்த தபால் துறை அமைச்சரான மகிந்த விஜயசேகர பதுளைக்கு வருகை தந்திருந்தார். குறித்த நிகழ்வை நானே ஏற்பாடு செய்திருந்தேன். அன்று பன்னிரண்டு மணியளவில் எல்ல விடுதியில் அவரை தங்க வைத்தேன். முன்னாள் அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா பதுளை அலுவலகத்தில் இருந்தார். இச்சந்தர்ப்பத்தில் நிமல் ஸ்ரீபால டி சில்வா ஒரு மணி போல் என்னை அழைத்து அலுவலகத்திற்கு வரச் சொன்னார். நான் அங்கு போனேன். விடுதலை புலிகள் பதுளைக்கு வந்திருப்பதாகவும் இருவரின் உயிருக்கும் ஆபத்து என மகிந்த தொலைபேசியில் தெரிவித்துள்ளார். அப்போது முன்னாள் அமைச்சர் மகிந்த விஜயசேகர விடுதியில் இருந்து வேளையில் வர வேண்டாம் எனவும் நிமல் ஸ்ரீபால டி சில்வாவை அலுவலகத்திலேயே இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டது. நிமல் ஸ்ரீபால டி சில்வா என்னிடம், சாமர தபால் மா அதிபர் திசநாயக்க வருவார், நீர் சென்று அடிக்கலை நாட்டுமாறு தெரிவித்தார். நான் திருமணம் முடித்து ஒரு வருடம் மனைவியும் கர்ப்பிணியாக இருந்தார். பின்னர் நான் சென்று நிகழ்வை நடத்தி முடித்தேன். அதற்கு பின்னர் மூன்று நாட்களின் பின்னரே அவர் தற்கொலை குண்டு தாக்குதலில் சிக்கினார். இதெல்லாம் உண்மையான சம்பவங்கள். அவ்வாறான சூழ்நிலையில் தான் நாட்டில் வேலை செய்தோம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு அப்படி ஒரு சூழ்நிலை இல்லை. அவ்வாறே முன்னாள் அமைச்சர் டி எம் தசநாயக்கவுக்கு வைக்கப்பட்ட கிளைமோர் குண்டு ஜெயராஜ் பெர்னாண்டோ பிள்ளைக்கும் வைக்கப்பட்டதாகும். அவர் வாகனத்தின் முகப்பு ஒளியை ஒளிரவிட்டு வந்ததைக் கண்டு கிளைமோரை வெடிக்க வைத்ததாக டி எம் தசநாயக்க கொலை குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ள சிறை கைதி துமிந்த திசநாயக்கவுக்கு தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இவ்வாறான பயங்கர சம்பவங்கள் புதிய அரசாங்கத்திற்கு இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை அறிக்கையில் கூறப்பட்டுள்ளபடி மூன்று ஆண்டுகளுக்குள் மின்சார கட்டணத்தை மூன்றில் ஒரு பங்காக குறைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நஜித் திந்திக குறிப்பிட்டுள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். மேலும் இந்த அறிக்கையை சிலர் திரிவுபடுத்தி முன்வைத்துள்ளதாக நஜித் திந்திக குறிப்பிட்டுள்ளார். மின்சார கட்டண குறைப்பு திட்டமிட்ட முறையில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் எதிர்க்கட்சிகள் கூறுவது போல் திரிவுபடுத்தி மின் கட்டணத்தை குறைப்பது சாத்தியமில்லை என்றும் வலியுறுத்தியுள்ளார். முன்னதாக மின்சார கட்டணங்கள் இவ்வாறு குறைக்கப்பட்ட ஒரு காலம் இருந்ததாகவும் அதன் கடுமையான தாக்கத்தை மின்சார சபை இன்னும் எதிர்நோக்கி வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே தற்போதைய அரசாங்கத்திடமிருந்து மக்கள் நிலையான மின்சார கட்டண குறைப்பை எதிர்பார்க்கிறார்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நஜித் இந்திக மேலும் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கான நீதியை வழங்குவதற்கான நிரப்பு உத்திகளுக்காக நான் தொடர்ந்தும் வாதிடுவேன் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க் தெரிவித்துள்ளார். தமிழ் அரசியல் கட்சிகளும் தமிழ் சிவில் சமூகத்தினரும் மத தலைவர்களும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளருக்கும் மனித உரிமை பேரவையின் உறுப்பு நாடுகளிற்கும் ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகத்திற்கும் அனுப்பி வைத்த கடிதத்திற்கு எழுதியுள்ள பதில் கடிதத்திலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தனக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தில் முன்வைக்கப்பட்டுள்ள கரிசனைகளை பிரதிபலிக்கும் விதத்தில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கான தனது அறிக்கை இடம்பெற்றிருக்கும் எனவும் வோல்கர் டர்க் சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த கடிதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: செம்மணி மனித புதைகுழிக்கான என்னுடைய விஜயம் ஆதாரங்களை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்திற்கும் முழுமையான சுயாதீன விசாரணைக்குமான காண்பு நிலையையும் அவசரத்தையும் வழங்கும். இலங்கைக்கான எனது விஜயத்தின் போது பாதிக்கப்பட்டவர்கள், உயிர் பிழைத்தவர்கள் பலருடனான எனது சந்திப்பு மிகவும் உணர்வுபூர்வமானதாக காணப்பட்டது. செம்மணி மனித புதைகுழிக்கான எனது விஜயமும் பாதிக்கப்பட்டவர்கள் சட்டத்தரணிகளை சந்தித்தமை, அந்த பகுதியில் இடம்பெற்ற பெரும் நினைவு கூறலை பார்வையிட்டமையும் மிகவும் உணர்வுபூர்வமானதாக காணப்பட்டது. என்னுடைய இந்த விஜயங்கள் ஆதாரங்களை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்திற்கும் முழுமையான சுயாதீன விசாரணைக்குமான காண்பு நிலையையும் அவசரத்தையும் வழங்கும். இலங்கையில் தொடர்ந்து வந்த ஆட்சியாளர்கள் இதுவரை சுயாதீனமான, வலுவான, நியாயமான பொறுப்பு கூறும் பொறிமுறைகளை ஏற்படுத்த தவறிவிட்டதுடன் முழுமையான சர்வதேச ஆதாரங்களை எட்டுவதற்கு தவறிவிட்டனர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்குவது தொடர்பில் அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானம் குறித்து எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்கப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது கோட்டாபய இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்குவதற்கு அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானம் குறித்து கோட்டாபயவிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அரசாங்கத்திற்கு தேவை ஏற்படின் அதனை நிறுத்தலாம். போரை முடிவுக்கு கொண்டு வந்த காரணத்திற்காக விசேட சலுகைகள் வழங்க வேண்டியதில்லை என ஆளும் தரப்பினர் கூறுவதாக ஊடகவியலாளர் ஒருவர் இதன்போது குறிப்பிட்டார்.
அதற்கு அப்படியும் இருக்கலாம் என சிரித்துக் கொண்டோம். மேலதிக தகவல்களை வழங்காமல் கோட்டாபய அங்கிருந்து சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரசாங்கத்திற்கு எதிராக இருபத்தைந்து வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவி எழுபத்தி ஆறு வருடங்களாக எங்களை கள்வர்கள் என்று சொன்னார்கள். அரசாங்கத்திற்கு இப்போது எட்டு மாதங்கள் தான் ஆகிறது. இப்போதுதான் அமைச்சராகியுள்ளார்கள். நாட்கள் செல்ல செல்ல ஆசைகள் உருவாகலாம். அப்போது பார்ப்போம். ஆசைகள் யாருக்கு இல்லை, எல்லோருக்கும் இருக்கிறது. எங்கள் காதுகளுக்கும் கேட்கிறது. போலீஸ் திணைக்களத்திற்கு நூறு பேரை இணைத்துக் கொள்வதற்கான சகல நடவடிக்கைகளும் நிறைவடைந்த நிலையில் அவர்களை இணைத்துக் கொள்ளவில்லை. புதிய வர்த்தமானி வெளியிடுவதாக கூறுகின்றனர். இதற்கு பெரும் தொகை பணம் செலவிடப்பட்டுள்ளது. இவை யாரின் பணம்? போலீஸ் துறையில் பணியாட்களுக்கு பெரும் பற்றாக்குறை நிலவுகின்றது. ஆனால் இந்த நூறு பேரை இன்னும் எடுக்கவில்லை. ஜனாதிபதியின் பாதுகாப்பு அணியில் இருந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களில் எவரையும் மாற்றவில்லை. அனைவரும் இருக்கிறார்கள். அதே போல பிரதமரின் பாதுகாப்பு பிரிவில் உள்ள எழுநூறு பேரும் உள்ளார்கள். இவர்கள் மக்களுக்கு பொய் கூறுகின்றனர். ஆனால் நாங்கள் அனைத்து தகவல்களையும் வைத்திருக்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் குரங்குகள் மற்றும் மயில்கள் கணக்கெடுப்பில் பல மில்லியன் ரூபாய்கள் வீணடிக்கப்பட்டுள்ளன. இவற்றுக்கு யார் பதில் சொல்வது என கேள்வி எழுப்பியுள்ளார். அவுஸ்திரேலியாவைச் சேர்ந்த இருபது வயது இளைஞன் ஒருவர் குரோஷியோ செர்பியா நாடுகளுக்கிடையே வெர்டிஸ் என்ற சிறிய நாட்டை உருவாக்கியுள்ளதாக தி நியூயார்க் போஸ்ட் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த இளைஞன் குரோஷியாவிற்கும் செர்பியாவிற்கும் இடையிலான டானூப் ஆற்றின் குறுக்கே நூற்று இருபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள உரிமை கோரப்படாத நிலத்தை வெர்டிஸ் குடியரசு நாடாக அறிவித்து அதன் ஜனாதிபதி நான் தான் என தனக்கு தானே அறிவித்துள்ளார். அதன் கொடி, அமைச்சரவை, நாணயம் மற்றும் நானூறு குடிமக்களை கொண்டுள்ள இந்த சிறிய நாடு இப்போது இத்தாலியில் உள்ள வத்திக்கான் நகரத்திற்கு பின் உலகின் இரண்டாவது சிறிய நாடாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதன் அதிகாரப்பூர்வ மொழிகளாக ஆங்கிலம், குரோஷியன் மற்றும் செர்பியன் என அறிவிக்கப்பட்டுள்ளதாக தி நியூயார்க் போஸ்ட் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது.